வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. Jananayagan audio release pre release event வந்து malesia வில் நடத்த போகிறாங்க அப்படின்னு தான் சமீபத்தில் வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கு அவர்கள் அறிவித்து விட்டார்கள். ஆமாம், நாங்கள் வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அங்கே வந்து பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. நாம் அதை முன்பே நம்முடைய வாசகர்களுக்கு, நம்முடைய பார்வையாளர்களுக்கு சொல்லியிருந்தோம். ஆனால் அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா, இப்போதான் சமீபத்தில் இன்னும் இரண்டு மாதங்கள் கூட முழுமையாக முற்று பெறாத ஒரு ஒரு கரூர் சோக சம்பவம், நாற்பத்தோரு மரணங்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் வந்து நெரிசல்ல மிதிப்பட்டு அடிபட்டு சிகிச்சையிலிருந்து வீடு போயிருக்காங்க. தீராத சோகம் அந்த கரூரை முழுக்க நிரம்பி இருக்கு. கரூர் மக்களுடைய அந்த சோகத்தை பகிர்ந்து கொள்ளும் விதமாக தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு சோகத்தை அந்த மக்களுக்காக நம்ம வந்து நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் வருத்தங்களையும் அந்த சோகத்தை நாமளும் எடுத்துக்கிட்டு ரொம்ப அவர்கள் மீது அத்தனை ஒரு பரிதாப உணர்ச்சி நம்ம எல்லாருக்குமே வந்துச்சு. ஆனா இந்த எந்த விதமான பரிதாப உணர்ச்சியோ மனசாட்சியோ துளியும் இல்லாத, நான் ஒரு நடிகன், காசுக்காக என்ன ஒன்னா செய்வேன், காசு கொடுத்தா எங்க ஒன்னா ஆடுவேன், நான் என்ன ஒன்னா பண்ணுவேன், எனக்கு ஒரே ஒரு நோக்கம்தான் இருக்கு, நான் எல்லா இடத்திலும் நான் எனக்கு தான் மாலை விழணும், எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு அரகண்டான மனநிலையில ஒரு மனித ஜென்மமே இல்லாத ஒரு நபராக vijay மாறிப்போன ஒரு கேவலமான பிறவியாக, அது அந்த அரசியலுக்கு வந்த பிறகுதான் இந்த லட்சணமே தெரியுது நமக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கூட vijay படங்கள்லாம் நல்லா ரசிச்சு பார்த்தேன். ஆனா டான்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும், எங்க ஆடினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா படங்கள்லையும் விஜயனுடைய எல்லா படங்கள்லையும் டான்ஸ் ஆடினதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் மாற்றப்பட்டிருப்பாங்க, பேக்ட்ராப் மாற்றப்பட்டிருக்கும், ஒரே டிப்பிக்கல் டான்ஸ். அதை தவிர வேற எதுவும் மெனக்கெட்டு ஆடலாம் தெரியாது விஜய்க்கு. ஆனா அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளத்தை சேர்த்து வச்சுக்கிட்டாரு. அந்த ரசிகர் பட்டாளமும் பூரா அறிவுகட்ட ஜென்மங்களா இருக்கு, அறிவிலிகளா இருக்கு. நம்ம தான் தற்குறின்னு பேசுறதில்ல, விட்டுட்டோம் இல்லையா? அதனால அது அறிவிலிகளா இருக்காங்க. தலைவன் எப்படி இருப்பாங்களோ அப்படித்தானே தொண்டனும் இருப்பான். ஸோ இப்போ அரசியலுக்கு வந்த பிறகுதான் இவரோட முழு லட்சணமும் முழு இன்னும் எனக்கு ஒரு இன்னொரு முகம் இருக்குன்னு ஒரு டைலாக் இருக்குல்ல, அதோட ஒரிஜினல் முகம் வந்து இப்பதான் வெளியில தெரியுது. எவ்வளவு குரூர புத்தி, மனசாட்சி இல்லாத, இரக்கம் இல்லாத ஒரு அரக்கனாக, ரொம்ப ஒஸ்ட் ஃபெலோவாக இருக்கிற ஒரு மனிதராக, மனிதர் ஜென்மத்தை விட மோசமா இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா குடும்பத்துல ஒரு இழப்பு நடந்துட்டாலே அந்த இழப்புல இருந்து மீண்டு வருவதற்கு குறைந்தபட்சம் ஒரு ஆண்டுக்கு மேலாகும். இயல்பு வாழ்க்கையில அவங்க மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு, மகிழ்ச்சியாக அதை, ஏன்னா சமயத்துல திடீர்னு நினைச்சு பார்த்தோம்னா அந்த சோகம் நம்மளை ரொம்ப அப்படியே மனசை கவ்விரும், நம்முடைய நிலைமையே நம்ம வந்து மறந்து போயிடுவோம். நம்மோடு இணைந்திருந்தவர்கள், நம்மோடு ஆஹ் மனைவியாக, அம்மாவாக, குழந்தையாக, பையனாக, அப்பாவாக இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு திடீர்னு இல்லை. அதுவும் இயற்கை மரணங்கள் வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. எல்லா மனிதனுக்குள்ளேயும் மரணம் கண்டிப்பா உண்டு. பிறக்கிற எல்லாரும் ஒரு நாளைக்கு சாகதான் போறாங்க. ஆனா அந்த மரணம் என்பதுல கூட அது வந்து இயற்கை மரணமாக, ஆஹ் முதிர் வயதுல அகால மரணம் டேஞ்சருங்க. இதெல்லாம் அகால மரணம். இப்போ இந்த நாற்பத்தோரு நெரிசல் மரணம்ன்றது திட்டமிட்ட படுகொலை. அந்த பஸ் உள்ள போகாம இருந்திருந்தா அவங்க வந்து தப்பிச்சிருப்பாங்க. மூச்சு திணறி இருந்தாலும் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. நெரிச்சு நெரிச்சு அவங்களை ஏறி மிதிச்சு நசுக்கி குடல் வெளியில வந்து முகம் சிதைந்து செத்துருக்க மாட்டாங்க. அப்ப எவ்வளவு கொடூரமான ஒரு ஒரு செயலுக்கு தான் துணை போயிட்டு ஒன்ற குற்ற உணர்ச்சி கூட இல்லாத ஒரு ஜென்மமா இந்த vijay இருக்காரு. ஆனா இதையெல்லாம் தூக்கி தள்ளிட்டு, நான் முன்னாடியே சொன்னேன், இவனுக்கு வந்து அந்த சோகத்தை மறைக்கிறதுக்கு ஒரு முப்பது நாள் டிராமா பண்ணானுங்க, வீட்டுக்குள்ள போய் ஒதி ஒளிஞ்சிட்டானுங்க, கூட இருந்த எல்லாரும் ஓடி போயிட்டானுங்க, இவன் ஒரு தான் பெரிய வீரன் சிங்கம் அப்படி இப்படி கேவலமா பஞ்ச் டைலாக் பேசினவன் அசிங்கமா ஒரு மாச காலம் யாரையுமே பார்க்காம வீட்டுக்குள்ள என்ன பண்ணான்னு யாருக்குமே தெரியலங்க. இப்பவும் பாருங்களேன், குடும்பம் குட்டிலாம் கிடையாது கூட, இவன் மட்டும் தனியா இருக்கான். எப்படி இருக்க முடியுது? புரியவே இல்லை. அப்ப அவனோடு இருப்பதெல்லாம் யார்? அதுவும் புரியல. நம்ம தான் பர்சனல் பேசுறது இல்லையா, அதனால தெரிஞ்சா கூட சொல்றது இல்லை, அது தேவையில்லை, நமக்கு எதுக்கு இந்த கன்றாவி எல்லாம். ஆனா இவன் தான் நாட்டை காப்பாத்த வரான்னு போது தான் நமக்கு கோவம் வருது. தப்பா இருக்குடா இது, நீ செய்யறது ரொம்ப தப்பு, நீ முதல்ல மனுஷனா மாறு, நீ முதல்ல உன் குடும்பத்தை பாரு, அப்புறம் நாட்டை பாக்குறதுக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்ல தோணுது. அதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த jananayagan படம் விலை போகவே இல்லை. அரசியலுக்கு வந்துட்ட பிறகு இவர் பெரிய கடைசி படம்னு அப்படியே ஊரே உலகமே திரண்டு வந்து ஐயோ நீங்க சினிமா விட்டு போயிடாதீங்கன்னு கத்தி கதறி காலில் விழுவாங்கன்னு பார்த்தாரு. ஒரு பய சீண்டவே இல்லை. சினிமா அவருக்கான விஷயத்தை மூடு விழா நடத்திருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா jananayagan படம் வந்து வியாபாரமே ஆகலை, விலை போகவே இல்லை. எல்லா இடங்களிலும் பயங்கர அடி. யார் ரிலீஸ் பண்றதுனே தெரியல. இப்ப ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா, நம்ம தேட்டர் தரலாமா வேணாமான்னு பதட்டத்துல இருக்காங்க. ஆனா நிறைய பேர் அவங்களுக்கெல்லாம் அந்த vijayக்கு சொம்பு தூக்குற கும்பல் ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் வந்து vijay தான் மார்க்கெட்ல உச்சத்துல இருக்கார், அஜித் எல்லாம் அத்தனாவது இடத்துல இருக்கார், ரஜினிகாந்துக்கெல்லாம் மரியாதையே கிடையாது, சினிமாவில் அவங்களுக்கெல்லாம் இடமே இல்லை அப்படின்னு இல்லாததை இருப்பதை போல காட்டிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா கொடுப்பதை வாங்கிட்டு பேசுறவங்க அப்படிதான் பேசுவாங்க, கலை யதார்த்தத்தை சொல்ல மாட்டாங்க. கலை யதார்த்தம் vijay என்றைக்கோ ஓரங்கட்டப்பட்டார். நீங்க அது உண்மைன்னு இன்னைக்கு நடந்த சம்பவம் மூலமாக கூட உங்களுக்கு நான் சொல்ல முடியும். என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம், அப்ப அது வந்து மிக பிரபலமாக வந்த படம். சூர்யாவும் vijay நடிச்சிருப்பாங்க. நேசமணி காமெடி உலக புகழ் வாய்ந்ததா சமீபத்துல மாறிச்சு. இந்த சுத்தியல்ல மண்டையில போட்டுருவாங்க சித்தப்பு அப்படின்ற மேட்ரு, அந்த கேரக்டர் நேசமணி கேரக்டர் உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்ட அந்த காமெடியா இருந்துச்சு. அதை போட்டு அந்த பனியன் வந்து வேர்ல்டு ஃபேமஸ், அந்த பனியன், அந்த சகப்பு கலர் தொப்பியும் அந்த பனியனும். அந்த படம் இன்னைக்கு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுச்சு.
இது பொய்யா உண்மையா நீங்களே இணையத்தை போய் தேடி பார்த்துங்க. பெரும்பாலான தியேட்டர்ல எந்த தியேட்டர்லாம் ஃப்ரெண்ட்ஸ் படம் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்படுவதாக சொல்லப்பட்டதோ அந்த படங்கள் அந்த தியேட்டர்கள் எல்லாம் ஒரு டிக்கெட், ரெண்டு டிக்கெட், அஞ்சு டிக்கெட், பத்து டிக்கெட் தான் விற்கப்பட்டது. ஆன்லைன்ல கூட்டமே இல்லை, ஷோ பிரேக் செய்யப்பட்டிருக்கு. ஒரு சில தியேட்டர்ல இவங்களே வந்து ஐம்பது டிக்கெட் நூறு டிக்கெட்டை எடுத்து ரசிகர்களை உள்ள வச்சு பாத்தீங்களா நாங்க வந்து மறுபடியும் மீண்டுட்டோம்னாங்க. ஆனா பெரும்பாலான தியேட்டர்கள்ல ஆளே இல்லை, ஈ அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, வரல. அதுக்கு பதில் இன்னைக்கு ரிலீஸ் ஆன கவினோட ஒரு படம் மாஸ்க்னு ஒரு படம், தீயவர் கொலை நடுங்கன்னு அர்ஜுனுடைய ஒரு படம், அர்ஜுன் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த ஒரு படம், இந்த படங்கள் தான் வந்து ஆஹ் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆச்சு. இது ரீ ரிலீஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸ் வந்து டிக்கெட்டே இல்லைன்னு ஷோவே தூக்கிட்டாங்க. இனி நாளைக்கெல்லாம் இருக்காது அந்த படம். தேருக்கு ரீ ரிலீஸ் பண்ணேன்னு அதுக்கு யாரையோ வந்து மிளகா அரைச்சி ரீ ரிலீஸ் பண்ணுனீன்னு அவன் தலையில கட்டி அந்த ஆள் எவ்வளவு செலவு பண்ணான்னு தெரியல, அது மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் விஜயனுடைய லட்சணம், ஒரிஜினல் லட்சணம். ஏன்னா அதான் சொன்னல, சினிமாவிலிருந்து வெளியே போகிறாருன்னு சொன்ன உடனே அவ்வளவுதான், சினிமா அவருக்கு மூடு விழா பண்ணிருச்சு. இப்ப ஜனநாயகனுக்கு வியாபாரம் ஆகாத நிலைமை, அதை விற்கணும், எப்படியாவது பிரமாதமா இருக்குன்னு காமிக்கணும். அதுக்கு என்னென்னமோ குட்டி கருணாட்சி தகுடு தத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் ஓடிடிக்காரன் தெளிவா சொல்லிட்டான், படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, படம் விலை போதோ விலை போலியோ, ரிலீஸ் பண்றியோ பண்ணலையோ, எனக்கு ஓடிடிக்கு இந்த படத்தை கொடுத்தாகணும். ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், நீ சொன்ன டேட்ல ரிலீஸ் பண்ணா நான் சொன்ன டேட்ல ரிலீஸ் பண்ணுவேன் ஓடிடில. நீ ரிலீஸ் பண்ண மிஸ் பண்ணிட்டாலும் நான் ஓடிடில சொன்ன டேட்ல ரிலீஸ் பண்ணுவேன். ரிலீஸ் டேட்டை மாத்துறாவோ மாத்தாம இருக்கிறதோ உன் இஷ்டம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு சொன்னதுனால்தான் வேறு வழி இல்லாமல் விலை போகாத ஜனநாயகனை வேற வழி இல்லாம பொங்கல் ஒன்பதாம் தேதி கொண்டு வராங்க. பதினாலாம் தேதி பராசக்தி வருது, சிவகார்த்திகேயன் படம். இன்னைக்கு தேட்டர் முழுக்க அவங்க முன்னாடியே பேசி வச்சுட்டாங்க. இப்ப இந்த படம் ஒரு ஷோல தெரிஞ்சிடும், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அதை திரும்பி அதே விஷயத்தை நான் பேச விரும்பல. அதுதான் ஜனநாயகன் லட்சணம். வெளிநாட்டுல வந்து இப்ப மலேசியால இருபத்தி ஏழாம் தேதி இந்த பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாவை நடத்தி காட்டணும், அதன் மூலமாவது படத்துக்கு பெரிய ஓப்பனிங்கை கொண்டு வரணும்னு சொல்லி விஜயும் vijay தரப்பும் மிகுந்த பிரயத்தம் எடுக்கிறாங்க, ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க. அதற்கு மலேசியாவில் இருக்கிற மிக பிரமாதமான பிரம்மாண்ட ஆஹ் தொழிலதிபர், நம்முடைய படங்கள் எல்லாம் வாங்கி ரிலீஸ் பண்றவரு, ரஜினி படத்தை அவர் தான் ரிலீஸ் பண்ணுவாரு, vijay படத்தை பண்ணுவார், அஜித் படம், எல்லா படங்களையும் பெரிய படங்கள் எல்லாத்தையும் வாங்கி அங்கே வெளியிடுகிற மாலிக் என்பவர்கிட்ட தான் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. பிரம்மாண்டமான அரங்கம், கோலாலம்பூர்ல இருக்கிற பிரம்மாண்டமான அரங்கம், ஏசியாவிலேயே அது மூன்றாவது நாலாவது இடத்தை பிடிச்சிருக்குன்னா பாத்துங்க. கிட்டத்தட்ட அதுல வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல உட்காரலாம்னு சொல்றாங்க. நாம வந்து malesia போயிருந்தாலும் இந்த அரங்கத்துக்குள்ள நம்ம போனதில்லை. மலேசியாவில் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த தம்பிமார்கள் கிட்ட எல்லாம் நம்ம கேட்டு அதோட ஒரிஜினல் என்ன, எவ்வளவு பேர் உண்மையிலேயே அங்க வந்தாங்க, இதுல எதுவும் ஃப்ராடுத்தனம் இவங்க பண்றாங்களா, இது மால் பிராக்டிஸ் எதுவும் பண்றாங்களா, இல்லாததை இருப்பது போல் காட்டுறாங்களா? ஏன்னா வீடியோல வந்து மலேசியா மக்கள்கிட்ட எல்லாம் அவங்க வந்து அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணான்னு வரவேற்கிற மாதிரி நிறைய சொல்றதா எல்லாம் அந்த ப்ரொமோல போட்டிருக்காங்க. நடிகனை நீங்க பார்க்க போறது தப்பு இல்லைங்க, vijay ஒரு நடிகன் தான், அதனால நீங்க அவனை பார்க்க போறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. கரூர்ல இப்படிதான் நடிகனை பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. உலக முழுக்க அந்த செய்தி அதிர்ச்சியா இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியாம இருந்தா எதனால் அந்த மரணங்கள் நடந்ததுன்னு நீங்க வந்து மறுபடியும் நிறைய இணையத்துல நிறைய வீடியோக்கள் இருக்கு, தெரிஞ்சுக்குங்க. கூட்டம் அங்க கூட்டமாக போவது தப்பு இல்லை, ஆனா கவனமாக பாதுகாப்பாக ஜாலியா நீங்க அங்க போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜாலியா போயிட்டு ஜாலியா வாங்க. நடிகனை எப்போ வேணா பாத்துக்கலாம், டிவியில பாத்துக்கலாம், எப்படி எந்த ரூபத்துல வேணா நடிகனை பாத்துக்கலாம். அன்னைக்கு அந்த அந்த மேடையில போய் தான் அல்லது அந்த விழாவுக்கு போய் தான் அந்த அரங்கத்துக்குள்ள முண்டி அடிச்சு போய் தான் பார்க்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனா உங்க முறையான நீங்க அனுமதி சீட்டோடு இருந்தீங்கன்னா பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. மலேசிய மக்கள் மீது மிகுந்த அன்பு இருக்கிறதுனாலதான் அதை நான் சொல்றேன். மலேசிய மக்கள் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க வாழ்கிற எல்லா தமிழர்கள் மீதும் எனக்கு அன்பு இருக்கு. எங்கேயுமே எந்த நடிகனை பார்க்க போனாலும் நெரிசலோடு போகாதீங்க. நான் ஏதோ vijayக்கு மட்டும் சொல்லல, எந்த நடிகை வந்தாலும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்கள் உயிர் உங்கள் குடும்பத்துக்கு மிக முக்கியம். நான் முந்தைய வீடியோல போட்டிருந்த மாதிரி ஆஹ் சேலம் மக்களே உஷாரா இருங்கன்ற மாதிரி இந்த வீடியோல வேற வழி இல்லை, அடுத்த வீடியோ போட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. மலேசிய மக்களே உஷாரா இருங்க. அந்த கரூர் மரண நாயகன் நடிகன் வந்து உங்களை தேடி வரார் டிசம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி. அது வந்து இருபத்தி ஏழுன்றது பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸுக்கு இரண்டு நாட்கள் கழிச்சு உலகமே கொண்டாடுகிற ஒரு விழா கிறிஸ்துமஸ். அதை விட மிகச் சிறப்பாக நியூ இயர் அடுத்த ரெண்டு மூணு நாள்ல நியூ இயர் வரப்போது. எந்த சோக நிகழ்வுக்குள்ளும் மாட்டிக்காம ஹாப்பியா ஜாலியா நடிகனை பார்க்க முடிஞ்சா பாருங்க, முடியலன்னா டிவியில பாருங்க, அங்க போய் மாட்டிக்காதீங்க. அதுதான், அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னொரு விஷயம் இதுல மிக முக்கியமான தகவலை நம்ம சொல்லணும். என்னன்னா, நிறைய பேர் பிரபலங்களை இந்த விழாவுக்கு அழைப்பதற்காக திட்டம் வச்சிருக்காங்க. vijay மட்டும் போனா அந்த கூட்டம் வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால எல்லாரையும் கூட்டு போயிட்டு அப்படி ஒரு கூட்டத்தை காட்டுறதுக்காக இந்த jananayagan டீம் வந்து களமிறங்குறாங்க. ஏன் இந்த முடிவுக்கு வந்தாங்கன்னா, vijay போனாலே கூட்டம் வருமே அப்படின்னு நினைக்கலாம். இப்ப மார்க்கெட்ல vijay வந்து அரசியலுக்குள்ள வந்துட்டதுனால, அரசியல் வியாதியா மாறிட்டதுனால இப்ப பெரும் சிக்கலுக்குள்ள, பின்னடைவுக்குள்ள, எரிச்சலுக்குள்ள, குழப்பத்துக்குள்ள போயிட்டார். அந்த அடிப்படையில அவர் மட்டும் போனா ஒருவேளை கூட்டம் கம்மியா இருந்துச்சுன்னா பெரிய அசிங்கமா போயிடும், அதை காமிச்சு தமிழ்நாட்டுல நம்மளை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய முக்கியஸ்தர்களை, பிரபலங்களை எல்லாம் அழைப்பதற்கு திட்டம் வச்சு ஏராளமான பிரபலங்கள், திரை பிரபலங்கள் எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அதுல பல பேர் பின்னங்கால் பெடல பட ஓடிட்டாங்க. ஐயா சாமி வர விரும்பல, நிகழ்ச்சிக்கு வர விரும்பல, இதுக்கு வர விரும்பல, பரவாயில்ல நீங்களே கூட்டு போறேன்னு சொன்னா கூட நாங்களுக்கு ஐடியா இல்லைன்னு சொல்லி பெரும்பாலான பல விஐபிகள் வர மறுத்து விட்டதாக, நோ சொல்லிட்டதாக தகவல் வருது.
இன்னொன்னு, ஏன் அவங்க எல்லாம் இவங்க கூப்பிடுறாங்கன்னு நினைச்சா, அவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு மேடையில நான் யார் தெரியுமான்னு ஆணவத்தில் ஆடுவதற்கு ஒரு டீம் முயற்சி எடுத்து அந்த டீமுக்கு தலைவனா இருக்கிற விஜயும் முடிவெடுத்திருக்காரு. ஆனா அந்த ஆணவ ஆட்டத்தை டோட்டலா நிறைய பிரபலங்கள் மறுத்து விட்டதுனால ஆட்டம் இருக்குமான்னு தெரியல. ஆனா வேற வழி கிடையாது, படத்தை ப்ரமோட் பண்ணி ஆகணும். காசு கொடுத்து வாங்கிட்டாங்க பல பேர், வெளியே வெளிநாட்டு உரிமை ஓடிடி காரங்க, அதுவும் விலை போகாம அடிமாட்டு விலைக்கு டிவி உரிமை வழங்கப்பட்டிருக்கு. இப்படி எல்லாம் உரிமைகள் கொடுத்துட்டதுனால வேற வழி இல்லாம படத்தை ப்ரமோட் பண்ணியே ஆகணும். அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ள பன்னெண்டு நாளுக்குள்ள படம் ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா டிசம்பர் இருபத்தி ஏழு இந்த நிகழ்ச்சி வச்சிருக்காங்க, ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ். இருக்கிற இடைப்பட்ட காலத்துக்குள்ள அவங்க எல்லாத்தையுமே போட்டாகணும். அதே நிகழ்ச்சியிலே ட்ரெய்லரும் லான்ச் பண்றாங்க. ஏன்னா வேற நாள் கிடையாது, எதுவும் கிடையாது, சரக்கு இல்ல, படத்தை ப்ரமோட் பண்றதுக்கு வேற எதுவும் இல்லை, என்னத்தையாவது ஒப்பேத்தணும். ஏன்னா இவங்க போட்ட அந்த தளபதி கச்சேரி பாட்டுல ஒன்னும் சரக்கு வியூஸ் போல, பெருசா எடுபடல. அதுக்குள்ள ஜிமிக்ஸ் வேலை எல்லாம் பார்த்து பெரும்பாலான பணத்தை கொடுத்து என்னென்னமோ ஜிமிக் வேலை பார்த்து ஏமாத்தி பெரிய வியூ போயிட்ட மாதிரி காமிச்சிட்டாங்க. இணையத்தை அதெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணலாம், ஆனா நிஜத்துல பண்ண முடியுமானா தெரியாது. ஏன்னா நான் அடிக்கடி சொல்ற விஷயம்தான், ட்ரெண்டிங்ல இருக்கிறோன்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ நம்பிடாதீங்க. அந்த ட்ரெண்டிங்ல வார்த்தைய ரிலீஸ்க்கு முன்னாடி வரையும் பேசுவாங்க. பேசியவர்கள் ட்ரெண்டிங் வார்த்தையை பேசிட்டு ரிலீஸ் ஆன மறுநாள் வரமாட்டாங்க. ஏன்னா தியேட்டருக்கு ஆடியன்ஸ் வரணும், அவன் ட்ரெண்டிங் வராது. புரியுதா உங்களுக்கு? அந்த ட்ரெண்டிங் வராததுனால மக்கள் கூட்டம் வரலன்னா ஷோ பிரேக் ஆயிடும். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் படத்துக்கு அதுதான் நடந்திருக்கு. என்னங்க அப்ப சூர்யா ரசிகர்கள்லாம் போயிருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இதை முழுக்க முழுக்க ப்ரொமோட் பண்ணி அந்த ஆடியோ லான்ச்ல கூட கட்சிக்காரன்லாம் வந்தான். அப்படியே என்னமோ பயங்கரமா இப்படி மெனக்கெட்டு சினிமாவே புரட்டி போடுற மாதிரிலாம் வந்தாங்க. ஒன்றும் செல்ஃப் எடுக்கலையே, நிறைய தியேட்டர்ல ஷோ பிரேக் ஆயிருக்கு. அதனாலதான் சொல்றேன், படத்தை எப்படியாவது ஓட வைக்க ட்ரை பண்றாங்க. மலேசிய மக்கள் ஜாக்கிரதையா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ, நான் பேசுற விஷயங்கள்ல பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு அது உங்களுக்கு கண்டிப்பா நன்மையான விஷயங்களை தான் சொல்றேன் நான் நம்புறேன். ஒருவேளை அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா தாராளமா கமெண்ட் பண்ணுங்க, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா vijay ரசிகர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உண்மையிலே vijay செய்வது சரியா? அவருக்கு உங்களால் முடிந்த அட்வைஸ் என்ன முடியுமோ அதை சொல்லுங்க. முடிஞ்சா எனக்கு கூட சொல்லுங்க, தப்பே கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.